இதுல ஒரு சட்டிங் எடுத்துக்கிறீங்களா இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கிறோம் அந்த கட்டமாட்ட நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டுறதுக்கு தானே நாங்க இருக்கிறோம் நீ பாட்டு காட்டி காசு கொடுக்கறது யாரு போடு என்னது இல்ல ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊருக்காரங்க பில்லு போட மாட்டியா போடுறியா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவருக்கு ஏமாத்திருவானுங்க மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் வருது ஒரே அல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது குட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாபமா போடுதாம இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கூடு யோ எவ்வளவு கிடையாது அதெல்லாம் கிடையாதுயா பின்ன ஏதாவது வாங்கிக்க துணி எதாவது ஏதாவது வாங்கிக்கு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்றைக்கு அலைகிறாம்பாரு சில்ற அப்படி இல்லையா

இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம் அதுக்கான செலவையும் நாங்களே அப்போ அஞ்சு ரூபாய்க்கு எட்டு முழம் வேட்டி கொடு அஞ்சு ரூபாய்க்கு எட்டு முழமா சரி நாலு முழை கொடு ஆஹ் இந்தா இது என்ன கடத்துடைக்கு துணியா சோ அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும் இந்த பேரு ஊரு விலாசம் எல்லாம் சொல்லு உங்க வேற சொல்லுங்க மயில்சாமி

அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடக்கார வந்திருக்கிற மயில்சாமி மயில்சாமி பொண்டாட்டி நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாரா இருங்க எங்களுக்கு பிரேஸ் வந்திருக்கா மச்சான் அது நானு இந்தாங்க இந்த பாரத்துல கை வச்சு போடுங்க இந்தாமா நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏத்தி விட்டுருவேன் ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல

முன்சாமி முன்சாமி கம்முடுவா முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வல்லியாண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா வாட்

இந்த கழுத முண்ட கட்ட சொன்ன கேட்க மாட்டேன்டா பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி யார் போட்டா ரெண்டு சேகப் சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ்ல ஊத்தி கொடுத்தாங்க வேண்டாம்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கயே சொன்ன வேண்டாம்னு கேட்டியா பாப்பாவுக்கு எல்லா வரும் நல்லா தெரியுது ஊர்ல ஒரு அஞ்சாறு பேரை எசகு பெசகா வெட்டிருக்கேன் மயில்சாமி நம்ம ஜப்பானை சுத்தி பார்க்கலாமா நீ கொஞ்சம் தள்ளியே வாடி போலாம்

கட்டி சோறு கூட வந்திருக்கேன் எல்லாரும் இங்கேக்காய் சாட்டிப் போய்றலாம் உள்ள ஓரம் உட்கார்ந்து ஒரு உருண்டை తిறிட்டு வந்தற ம் உங்களுக்குத் தன்னியே பார்த்தா இல்ல குடிக்கணுமா வா யா பல்லு குத்திரதுக்கு எவ்வளவு பெரிய குச்சி கொடுத்துட்டீங்க அட அது பல்லு குத்திர குச்சி இல்லங்க இந்த குச்சில தான் இங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க இதல சாப்பிட்டா குச்சி தொண்டைக்குள்ள இத கொண்டு போய் ஊர்ல போய் எவ்வளவு நைஸா இருக்கு ஆட்டை சுத்தம் பண்ணி வெறும் கூட வெள்ளையாக்கி ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்காங்க நைஸா இருக்கு கொஞ்சம் சாப்பிடுறியா அது என்ன குடல மாதிரியாவா இருக்குதே எனக்கு வேண்டாம் வேணா நீங்களே சாப்பிடுங்க சப்பா நாட்டு குடல அப்படி தாண்டி இருக்கு இங்க ஆடுகளை பாத்தியா ஃபுல்லமா இருக்காங்க ஆடு மட்டும் ரொம்ப அவசரமா இருக்குமா சாப்பிடுறே கேரகம் எனக்கு என்ன அது புழு மாதிரி இருக்குது உனக்கு பிடிக்கலனா விட்டுரு புழு பூச்சின்னு சொல்லிட்டு இருக்காத எந்திரிச்சு போடி நீங்க இங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க நான் அந்தல்ல போறேன்

என் பொண்டாட்டிக்கு புள்ள வரம் கொடுக்க சொன்னாங்களா சந்தேகப்படாதயா எனக்கு தெரிஞ்ச சீன வைத்தியர் ஒருத்தர் இந்த ஊர்ல இருக்காரு என்ன விட்டு தனியா நீ மட்டும் போறியாக்கும் அவசரப்படாத அங்க உன் பொண்டாட்டி தனியா தான் போகணும் வைத்தியர் என்ன பார்க்க மாட்டாரா அந்த வைத்தியர் பூஜை எல்லாம் முடிஞ்சு ஒரு வேர் கொடுப்பாரியா அந்த வேர் நான் பார்க்க கூடாதா

தப்பான் பாசையில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறுமறை எதையாவது சொல்லி மாட்டி விட்டுருவோம் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமனுக்கு புரியும் என்ன யோசிக்கிற உனக்கும் தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் சனங்களை பாத்து நான் பார்க்க சொல்லணும்யா சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாவப்போ

இதோட அஞ்சாவது தடவை எழுத்துட்டேன் என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துன்னா நீதான் தான் ஜவாப் சொல்லணும் ஜாக்கிரத நான் சொல்றது கேள்வியா இந்த இடத்த பூரா சுத்தி பாத்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போக நான் ஜப்பான கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துச்சேடா உன்னோட பெரிய பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போ ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாராயம் காய்ச்சற மாதிரியே உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம் இடத்தியும் உருட்டுது இந்தான் கடலை ஆட்டுக்காரமேல் படம் பாத்தியா அதுல நடிச்சு ஆடிதா

நீ அந்த நரேந்திரனோட ஆளு தானே நரேந்திர ஆளும் இல்ல சுரேந்திர ஆளும் இல்ல ஊர் சுத்தி பார்க்க வந்தா நேத்து இவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது நாலு தடி பசங்க வந்தாங்க இதுதான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்க எனக்கு அவங்கள பார்த்தோனே சந்தேகமா வந்துச்சு ஆமான்னு சொன்னேன் இவங்க கடத்திட்டு போயிட்டாங்க அப்புறம் என்னங்க நடந்துச்சு கேக்குறல்ல சொல்லு கையெடுப்பா அப்புறம் எல்லாமே நடந்துது அபிஷேகம் ஆராதனை மிச்ச மீதியும் கோப்பா நடத்துனாரு கதையாட கேக்குற கதை உங்க பையனா சரி